ஆ மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சநாயக்கனஅள்ளி பகுதியை சேர்ந்த சாமியார் கொட்டாய் பகுதியில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து மக்கள் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்கள் வந்து இந்த பகுதியில் வந்து வசித்து வருகிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அடிப்படை வசதின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பகுதியில் குடிநீர் தான் பிரச்சனை. குடிநீர் பிரச்சனை. ரெண்டாவது கட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பிரச்சனை. அந்த ரோடு வந்து நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் தண்ணி டேங்க் பக்கத்தில் தான் இருக்கிறோம். இந்த தண்ணி டேங்கோட பார்த்தீங்கன்னா ஹெச்என் நைன்டி ஏ இந்த டேங்கோட நம்பரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வந்து குடி தண்ணி வராமல் மக்கள் ரொம்ப சிரமத்துக்கு அடி இருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து இந்த மழைக்கால சீசனில் வந்து எல்லாமே இந்த செங்காட்டு மண் தண்ணி வந்து அடிச்சுட்டு போய் கிணத்துல இறங்குறதுனால அந்த க குடிநீர் குடிக்கிறதுனால சிறு சிறு குழந்தைகள் எல்லாருமே வந்து வாந்தி பேதி இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது. அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. இது சம்மந்தமாக வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டயோ இல்லை அரசு அதிகாரிங்கிட்டயோ பல முறை வந்து புகார் செய்திருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இந்த சாலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. இது வரைக்கும் அந்த சாலையில் தான் அந்த காவேரி தண்ணி குடிநீர்ன்றது போட்டு வந்திருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே வந்து நோண்டி விட்டுக்கிறாங்க. இந்த டேங்க்குக்கே வந்து தண்ணி வரதில்ல. சப்போஸ் இந்த டேங்க்குக்கு தண்ணி வந்தாலும் கூட வந்து இந்த டேங்க்லேருந்து இங்கே இருக்கிற வீட்டு ஜ வீட்டு குடி வசித்து வரவங்களுக்கெல்லாம் வந்து பிரித்து கொடுக்குறாங்க. பிரித்து கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு நாலு வீட்டுக்கு தண்ணி போகுது, ஒரு ஆறு வீட்டுக்கு தண்ணி போகிறதில்ல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து டேப்பு மேடாக இருக்கிற பக்கத்தில் போகிறதில்ல, இங்கேருந்து கரெக்டாக முறையாக பிரிக்கிறதில்ல. அவங்க லைனாக ஒரு பைப் போட்டுறாங்க, அங்கங்கே பிரித்து விட்றாங்க. பள்ளமாக இருக்கிற பக்கம் தண்ணி போயிடுது, மேடாக இருக்கிற பக்கம் தண்ணி வரதில்ல. அது இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பண்டு அடிக்கடிக்கு வந்து இது வந்து சீர் செய்கிறேன் சீர் செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்து அப்பப்போ நிறையா வாட்டி பண்ணுறாங்க. பண்ணுற அன்றைக்கி ஒரு பத்து நாள் தண்ணி இந்த டேங்க் பக்கத்தில் வருது, பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு வருது. அதே பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக தூரமாக இருக்கிற வீட்டு பக்கமெல்லாம் வரதில்ல. இப்போ இந்த கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக வந்து தண்ணியே வராத காரணத்தினால வந்து இப்போ மக்களெல்லாம் வந்து ஒரு கோரிக்கையாக எடுத்து மனுவாக எழுதி வந்து கலெக்டரேட்டுக்கு வந்து பெட்டிஷன் கொடுக்குறதா வந்து தயார் நிலையில் இருக்கிறாங்க. இது நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு தான் நாமளும் ஏதோ ஒரு புகார் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொத்தமாக கிடைச்சதெல்லாம் வீடியோ பண்ணி பதிவு பண்ணி போடக்கூடாது, அது தவறாயிடும். இந்த இடத்துல உண்மையாகவே இந்த பிரச்சனைகள் இருக்குதா இல்லையான்ட்டு நேரில் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே சமூக ஆர்வலர்லாம் கலந்து வந்திருக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த டேங்க் கிட்ட தான் இருக்கிறோம். இந்த டேங்க்கு மேலே ஏறி நாங்கள் அப்படியே செக் பண்ணிட்டு வரோம். ஒரு டேங்க் உள்ளே சுத்தம் பண்ணுறாங்களா இல்லையா, மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த டேங்கை சுத்தம் பண்ணணும், எல்லாம் புழு புழுவாக தண்ணி வருதுன்னு சொல்லி நிறைய பொதுமக்கள் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்ககிட்டயும் நாங்கள் ஒரு சில வார்த்தைகளை கேட்குறோம், நீங்களே அப்படியே கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஆனால் அந்த டேங்க் வந்து இங்கே எவ்வளோ வருஷமாக இங்கே இருக்குது?
பதினஞ்சு வருஷமாக டேங்க் இருக்குதுங்க.
பதினஞ்சு வருஷமாக டேங்க் இருக்குது.
ஆமாம்.
பதினஞ்சு வருஷத்தில் எத்தனை வாட்டி வந்து இங்கே சீர் பண்ணியிருக்காங்க?
இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு முறை செஞ்சு இருக்காங்க. த தண்ணி வந்து டேங்க்கில் சுத்தம் பண்ணுறாங்களா இல்லையா தெரியல.
ஆ
தண்ணி விடும்போது வந்து புழு வருது, மண் வருது. சரியான முறைக்கு தண்ணி சுத்தமாக நமக்கு வரதில்லைங்க.
சரியான முறையில் தண்ணி வரதில்லை தண்ணி வரதில்லை.
தண்ணி வரதில்லை. அதே மாதிரி குடிக்கிற தண்ணி வந்து இப்போ இருபது இருபத்தஞ்சி நாளாக குடிக்கிற தண்ணி வரதில்ல, சுத்தமாகவே சுத்தமாக வரதில்லை.
தண்ணி சுத்தமாக தண்ணி வரதில்லை. இப்போ தண்ணி வராத பட்சத்தில் நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறீங்க? குடிநீருக்கு தண்ணிக்கு என்ன பண்ணுறீங்க?
இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க தண்ணிக்கு.
அஞ்சு கிலோமீட்டர் பக்கம்.
அஞ்சு கிலோமீட்டர் போகணும்.
வே
வண்டியில் வண்டியில் தான் போயிட்டு கொண்டு வரணும். இல்லை டிராக்டரிலேருந்து கொண்டாந்து வீ வீட்டு வீட்டுக்கு ஊற்றிக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நாங்கள் தலைவர்கிட்ட சொன்னோம், தலைவர் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாரு.
ஆஹா.
கேட்டால் நான் அதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்கிறாரு. வந்து பார்க்கவும் மாட்டேன்றாரு, எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு.
சரிங்க சரிங்க.
அவர்கிட்ட நிறைய வாட்டி புகார் பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம கடமையில் வந்து இது போட்டிருந்தாங்க பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பல முறை சொல்லிட்டுங்க.
ஆஹா.
அவர் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு.
சரிங்க சரிங்க.
பேசும்போது மட்டும் சரி வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரு, மறுபடியும் வந்து எதுவும் செய்ய மாட்டேங்கிறாரு.
சரிங்க.
நாங்கள் பல முறை சொல்லியாச்சுங்க.
சரிங்க.
அப்புறம் ஏடிக்கிட்டு சொன்னேங்க.
சரிங்க.
அவரும் வந்து சரி நாங்கள் பார்க்கணும்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து பார்க்கலைங்க இது வரைக்கும். யாரும் எதுவும் கண்டுக்கிறது இல்லைங்க.
சரிங்க. சரிங்க.
எங்களுக்கு முக்கியமாக வந்து குடிக்கிற தண்ணி பிரச்சனை இங்கே வந்து எல்லா ஏரியாவுக்கும் வந்து நம்ம ஏரியாவில் வந்து ரொம்ப வறட்சி. தண்ணி குடிக்கிறதுக்கு மெயின் பிரச்சனைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தண்ணி ரோடு வசதி இல்லை. இந்த மாதிரி பிரச்சனை பிள்ளைங்களாம் வந்து நடந்து போகணும். இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ஸ்கூல், அது தார் சாலை இல்லை.
இல்லை.
அதெல்லாம் அமுச்சு கொடுக்க சொல்லி கேட்டேங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்கு தான் நாங்கள் வந்து இது மாதிரி கலெக்டரேட்டில் ஒரு பிட்டிஷன் கொடுத்து தண்ணி முதல்ல தண்ணி தேவைப்படுதுங்க.
சரிங்க சரிங்க.
தண்ணி வந்து ரெடி பண்ணி கொடுங்க.
இப்போ வந்து நம்ம கலெக்டரேட்டுக்கும் பிடிஓக்கும் வந்து முறையாக வந்து மனு கொடுக்கலாம். மனு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து பார்க்குறாங்களா, ஒரு குறிப்பிட்ட நாள் நமக்கு கொடுப்பாங்க.
ஆ சரிங்க,
ஒரு இருபது நாள் இருபத்தி ஒரு நாள் கலெக்டரேட்டுக்கு மனு கொடுத்தாலும் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஆய்வு பண்ணுவாங்க. ஆய்வு பண்ணுறப்ப நீங்கள் வந்து இருக்கிற பிரச்சனை எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த டேங்கை ஏறி உள்ள எல்லாம் சுத்தமாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாமா?
செக் பண்ணலாங்க, பார்க்கலாங்க, பார்க்கலாங்க.
ஆ, செக் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஆ சரி.
ஆ பார்க்கலாங்க. நெட்டாக்குது.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து ஏறுங்க.
இதில் பொம்மாட்டி ஏறி
ஆமாம்,
ஆடுதா? டேங்க் ஆடுதா?
டேங்க்கு வைப்ரேஷன் ஆகுது.
ம் கீழே கூட ஸ்டெப் இறங்கிக்கோங்க. என்ன ஆ ஏறுங்க.
நான் இறங்கி எடுக்கிறதுமாண்ணா?
இருக்கிற அவல நிலையை பாருங்கள், வெறும் சேறு தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்துங்க, இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து என்னங்க குடி தண்ணியா இல்லை சேருங்களா? நீங்களே பாருங்கள். இதுக்குள்ள இருக்குள்ள ஏன் புழுவு வராது? அங்கே பாருங்கள், உள்ள பூச்சி எலி இந்த மாதிரி பூச்சியெல்லாம் செத்து கிடக்குது உள்ள. இங்கே பாருங்கள், எல்லாமே அப்படி தான் இருக்குது. இதில் வந்து தண்ணி வந்தால் எப்படி வரும் பாருங்கள், எவ்வளோ டஸ்ட் இருக்குது. இதுதான் பொதுமக்கள் குடிக்கிற தண்ணியா? குடிநீர் டேங்க் இப்படி இருந்தால் எப்படிங்க பொதுமக்கள் குடிக்குவாங்க? ஆ, நம்ம கழுவுறது கூட தண்ணி இல்லை. சரி, மேலே இந்த இங்கே இருக்கிற பரப்பளவு இங்கே இருக்கிற வீடுங்களை வந்து நாங்கள் காட்டுறோம் வாங்க.
தந்து வதியம்.
வணக்கம். பாருங்கள், இங்கே இருக்கிற வீடு எல்லாமே வந்து நான் அப்படியே
எதுண்ணா?
சென்டரில் நிற்கக்கூடாது அதிகமாக.
இது போறா இங்க இந்த வீடு இது அப்படி இந்த பக்கம் மேலே தலைவர் வீடு, தலைவர் வீடு வண்டி இல்லை, அப்படி இங்கே வீடு.
இதுக்கு எவ்வளோ போகிற இதுவாக
ம்.
அப்போ அப்போ மேலே ஒரு வீடு திட்டு போகிறாங்க, தேவை பார்த்துக்கிட்டேன். அங்கே இல்லை, அங்கே போகிற பாரு, இந்த வீடு பாரு பக்கத்தில் அங்கே இருக்க அந்த வீடு அந்த இந்த கலரு அப்படி பாரு. இங்கே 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 ஒரு நாலஞ்சு வீடு இருக்குது இந்த பக்கம்.
இந்த டேங்க்கு பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், இப்போ தெரியுது பாருங்கள், எலக்ட்ரிசிட்டி போர்டு இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு போர்வெல் அமைச்சு தான் இந்த இடத்துல டேங்க் போட்டிருக்காங்க.
ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த காவேரி தண்ணி இதுக்கு ஜாயின் பண்ணப்போ வந்து அந்த டேங்க்லேருந்து அதுக்கு முன்னாடி இருந்து அந்த போர் வந்து சீர் செய்யாமல் அப்படியே நின்று போச்சு.
அவதிரி பக்கத்துலேயே போர். அதுக்கு முன்னே நின்று போச்சு. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது.
இப்போ காவேரி தண்ணியை நம்பி நிற்குள்ளே வந்து காவேரி தண்ணி இதுக்கு வராத போது அப்போ நம்ம அந்த போர்ல இருந்து கூட எடுத்து விட்டு மக்களுக்கு இந்த குடிநீர் தண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை.
ஆனால் இப்போ அதுவும் செயல்பாட்டில் இல்லை. உங்களுக்கு பக்கமாக போய் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது ஒர்க்கிங்கே நாட் ஒர்க்கிங்கன்னு நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் பதிவு பண்ணுறேன்.
ஆ சரி சரி.
ஆ வணக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேங்க்கு இப்போ நம்ம வந்து மேலே பார்த்து ஆய்வு பண்ணிட்டு வந்தோம். அந்த டேங்க்கோட போர்டு தான், போரோட மிஷின் தான் இது. இங்கே தான் போர் போட்டிருக்காங்க. இந்த போரு என்ன நிலைமையில் இருக்குன்றதை நான் உங்களுக்கு இப்போ வந்து லைவாக காட்டுறேன். அப்படி வாங்க, அப்படியே கிட்ட எடுத்துகிட்டு வந்து இப்போ பாருங்கள், இதுதான் மீட்ரு. மீட்ரு பக்கத்தில் பீஸ்காரரு, பீஸ்கார் பக்கத்தில் தான் சாட்டர் போட்டி இருக்குதுங்க. இந்த சாட்டர் போட்டி இடத்துல பாருங்கள், இந்த ஒயர் வந்து பாருங்கள், எந்த ஒரு டேப்புமே அடிக்காமல் வந்து சிம்பிளாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து போருக்கு போகக்கூடிய ஒயரு, இது தனியாக இருக்குது. இது சாட்டருக்கு போகக்கூடிய ஒயர் தனியாக இருக்குது. அங்கே பீஸ்கார் பிடிக்கிறாங்க. எட்டிக்கூலியில் இதே மாதிரி தான் ஒரு குழந்தை வந்து பீஸ்கார் பிடிங்கிருந்து இந்த பீஸ்காரங்கெல்லாம் பொம்மை நினச்சி தான் வந்து கை வச்சு எடுத்து தான் அந்த குழந்தை இப்போ இறந்து போனது. நாங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தோம், இதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு இடமும் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஆய்வு பண்ணி பார்க்குறோன்னு சொன்னோம். இப்போ பாருங்கள், பீஸ்கார் மட்டும்தான் பிடுங்கிருக்கு. பட் ஆனால் இது டோர் வந்து சாத்தியிருக்குது. சரி, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து நீண்ட காலமாக வந்து இந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரே இல்லை.
உள்ள மோட்டர்
கழட்டி போனவங்களாம் உள்ள ரிப்பேர் பண்ண வந்தவங்க காணோம்.
ஆ ஆ கொஞ்சம் அப்படியே மூஞ்ச கூட காட்டு. ஆ ஆ காட்டுங்க. இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன் டைப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள்.
இந்த ஒயர் கூட எடுத்து காட்டுறாங்க.
ஆ பாருங்கள், ஒயரே வந்து ஒரு ரெண்டு மீட்டர் அளவுக்கு தான் ஒயர் சும்மா பைப்புக்குள்ளே மட்டும்தான் போயிட்டுருக்குது. ஆனால் உள்ளே எதுவுமே இல்லை, ஓப்பன் டைப்பாக இருக்குது பாருங்கள்.
போருக்கு பாதுகாப்பு இது இல்லை, மேலே மூடைக்கு கூட இல்லை.
இங்கே பாருங்கள், இது வந்து ஓப்பனாக இருக்குது. இது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு போருங்க. இந்த பக்கம் வந்து விவசாயம் செய்ய பொதுமக்கள் வந்து இந்த பக்கம் ஏதாவது வந்து வேலைகளை செய்யக்குள்ள பசங்க ஏதாவது இந்த பக்கம் வந்து விளையாடக்குள்ளே பார்த்தாங்கன்னா தவறி விழுந்தாங்கன்னா இப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் போர் வேலையில் ஒரு குழந்தை விழுந்துருச்சு. அதை எடுக்க முடியாமல் ரொம்ப அவதிப்பட்டாங்க. இப்போது ஒரு மாதத்துக்கு முன்னே, ஒரு மாதம் கூட ஆகலைங்க, எட்டிக்குழியில் சம்பவம் நடந்து குழந்தை இறந்து போச்சு. இதெல்லாம் வந்து முறையாக வந்து பராமரிப்பு பண்ணணும். இதில் இந்த டேங்க்கு பார்த்து இதுக்குள்ளே போர் விழுந்திருக்கா இல்லை மோட்ரு தலைவருங்களே வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ மோட்டரும் இல்லை, பைப்பும் இல்லை.
ஒயரும் இல்லை. அப்புறம் பார்த்தா சாட்டர் போட்டியும் இல்லை. இது எங்கே போயிருக்கும்? இப்போ இந்த பண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா பண்டு போட்டு பணம் எடுக்கிறாங்க. அப்போ அந்த பணத்தை வந்து இதை எடுத்துகிட்டு போய் வேறு பக்கம் தானே போடுவாங்க. அப்போ வேறு பக்கம் போகிற இடத்துல அங்கேயும் தானே பில் எடுக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் பில் எடுக்கிறாங்க. அதிகாரிங்க வராங்க, நேரில் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் கழட்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ இதெல்லாம் போய் யார் கேட்குறது சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்து நீங்கள் தான் அதிகாரிங்க தான் வந்து பார்த்து இதுக்கெல்லாம் முறையான தீர்வு எடுத்து இந்த போர் என்ன பழுது அடைஞ்சிருக்கா, தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இதை போர் வந்து தண்ணி தண்ணி இருக்குது, ஆ
தண்ணி இருக்குது. ஆனால் போர் தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது. ஆ
போர்லாம் தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்குது, ஆ தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது.
ஒரு நாளைக்கு ஒரு டேங்க் வருது, தண்ணியெலாம் வருது.
எவ்வளோ நாளாக இது இருக்கும்? இந்த இது பார்த்துக்கினாங்க.
ஒரு மூணு
இந்த டேங்க்குக்கு வரக்கூடிய கம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒயர் வருது பாருங்கள். இதை நான் தம்பி அப்படியே ஜூம் பண்ணி காட்டு. பாருங்கள், கனெக்ஷன் எதுவுமே கட் பண்ணல, எல்லாமே வந்து லைவாக தான் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து அந்த ம பைப் வழியாக வந்து நேராக உள்ள போருக்கு கனெக்ஷன் வருது. உள்ள மீட்டர்லேருந்து வந்து அதுக்கப்புறம் தான் போ சாட்டருக்கு வரும். சாட்டருக்கு வந்து தான் போருக்கு வரும். ஆனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. போர் பக்கம் கரண்ட் இல்லை, ஆனால் சாட்டரோட நிறுத்திட்டாங்க. சாட்டர் இல்லை. ஆனால் அந்த கனெக்ஷன் வந்து இன்னும் மேலே கம்பத்தில் கட் பண்ணாமல் இருக்காங்க. அந்த குழந்தை இறந்தப்போ கூட நாங்கள் கம்பத்தில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ நீங்கள் லைவாக பார்த்துக்கோங்க, எந்த கனெக்ஷனுமே கட் பண்ணல. வாங்க அப்படியே வா, வாங்க.
தண்ணி சாப்பிட்றதுல இருந்துச்சா இல்லை?
இல்லை சாட்டரெல்லாம் இல்லை,
இல்லை, அவங்க கழட்டி போயிட்டாங்களா?
அதே தான்.
இல்லை, யார் கட்டு போனா?
ஆ
இப்போ அங்கே தான் அப்படிதான் இப்போ எல்லாமே வச்சு கடைச்சா போய் பாரு, என்னடா இது இப்ப தண்ணிக்கு தான் போய் பார்க்குற அந்த இதை மட்டும் வச்சுக்கிறாங்க. அந்த
இது யாராவது கழட்டுனாங்கன்னா கூட இது வந்து கொஞ்சம் ரெட்டு துணியால் கட்டிருக்குது. ரெட்டுனாவே அலாட், கை வைக்காதீங்கன்றது தான் அர்த்தம். சரிங்களா? நன்றி, வாங்க போகலாம்.